இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பாலக்கீரை பச்சடி. இந்த ரெசிபியை பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். பாலக்கீரை பச்சடி செய்ய தேவையான பொருட்கள்: பாலக்கீரை 1 கப், வெங்காயம் 1, பூண்டு 4 பல், வெள்ளை எள் 2 டீஸ்பூன், வேர்க்கடலை 1 கைப்பிடி, ஜீரகம் 1 டீஸ்பூன், பச்சை மிளகாய் 4, புளி எலுமிச்சம்பழ அளவு, மஞ்சள் பொடி 1/4 டீஸ்பூன், கடுகு 1 டீஸ்பூன், கருவேப்பிலை சிறிதளவு, காய்ந்த மிளகாய் 2, உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. பாலக்கீரை பச்சடி பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தாச்சு. எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேனில் நம்ம கொஞ்சமாக வந்து எண்ணெய் விட்டுருக்கோம். இந்த எண்ணெயில் எள்ளு, வெள்ளை எள்ளு இல்லை கருப்பு எள்ளு, உங்ககிட்ட எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ரெண்டுமே டேஸ்ட்டாக இருக்கும். பட் வந்து நம்ம வெள்ளை எள் போடும் போது நமக்கு கலர் அதே இருக்கும். கருப்பு எள் அப்படின்னும் போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கலர் மாறும் கீரைக்கு. ஸோ 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து எள்ளு சேர்க்குறோம். கொஞ்சம் எள்ளு வேர்க்கடலை ரெண்டுமே இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்க்கணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா சவுத் இந்தியன் ஸ்டைலில் பாலக்கீரையில் நம்ம வந்து கூட்டு வைப்போம். பாலக்கீரையில் பன்னீர் பண்ணுவோம், நிறைய நம்ம வந்து ரெசிபிஸ் பண்ணுவோம். இந்த பாலக்கீரையில் இந்த பச்சடி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இது வந்து துவையல் மாதிரி இருக்கும் நமக்கு. ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும். அதுலேயே நம்ம போட்டிருக்க இந்த எள்ளு இந்த வேர்க்கடலைலாம் சேரும் போது அதுக்கு டேஸ்ட் வந்து அவ்வளோ என்ஹான்ஸ் பண்ணி தரும். இப்போ எள்ளு வேர்க்கடலை ரெண்டுமே வந்து நம்ம போட்டிருக்கோம். அது ஸ்லோவாக பொரிய ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜ்லேயே நம்மக்கிட்ட இருக்க காஞ்ச மிளகாயை நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு காஞ்ச மிளகா, இது கூட வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகா தான் வந்து இதுக்கு ஃப்ளேவர் நல்லா நமக்கு கொடுக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து இது கூட நம்ம வந்து பச்சை மிளகாயும் ஆட் பண்ணுறோம். இது கூடவே கொஞ்சமாக பூண்டு, நம்ம தாளிக்கும் போது பூண்டு சேர்த்துக்கலாம். இந்த இடத்துல கொஞ்சமாக பூண்டு சேர்த்தா போதும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலை எள்ளு எல்லாமே வந்து நமக்கு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இதை நம்ம ஃபஸ்ட்டு ஒரு பிளேட்டில் எடுத்துடலாம். இதே கடாயிலே அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இருக்க இந்த பாலக்கீரையை நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
கூட கொஞ்சமாக மஞ்சள் பொடி, நமக்கு வந்து கலர் மாறாமல் இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பாலக்கீரை சேர்த்துருக்கோம். இதுக்கு வந்து நீங்கள் பாலக்கீரை ஒரு வேளை இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து இதுக்கு பசலைக்கீரை கிடைக்கும். பசலைக்கீரையும் இதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி பருப்பு கீரை கிடைக்கும், பருப்பு கீரையும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரியே வந்து சிகப்பு கீரைன்னு கிடைக்கும் இல்லைங்களா, அதுவுமே வந்து அந்த அரைக்கீரையிலே சிகப்பு கிடைக்கும், தண்டு கீரை மாதிரி இருக்கும். ஸோ அது கூட வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே வந்து பாலக் தான் யூஸ் பண்ணணும்னு கிடையாது, இதுக்கு வந்து எதை யூஸ் பண்ணாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம கீரை வதங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து உப்பு சேர்க்கணும். ஏன்னா கீரை வந்து நமக்கு போடும் போது ஜாஸ்தியாக தெரியும், வதங்கினதுக்கு அப்புறம் நமக்கு வந்து ரொம்ப கம்மியாயிடும். அதனால் வதங்கினதுக்கு அப்புறம் நீங்கள் பார்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக புளி. நமக்கு வந்து ரைஸில் சேர்த்து சாப்பிடும் போது நமக்கு அப்போ தான் வந்து அந்த டேஸ்ட் நல்லா வந்து எடுத்து கொடுக்கும். இப்போ இந்த கீரை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஃபஸ்ட்டு இது வந்து நம்ம அரைச்சிட்டு, இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நம்ம பேஸ்ட்டு மாதிரி அரைக்கக்கூடாது, 1 2 தான் நம்ம அரைக்கணும். இதை அரைச்சதுக்கு அப்புறமா பாதியில் நிறுத்திட்டு இந்த வேர்க்கடலை எள்ளு எல்லாமே நம்ம போட்டு நம்ம திருப்பி வந்து இதை ஒன்றும் பாதியமாக அரைச்சாதான் நமக்கு வந்து டேஸ்டியாக இருக்கும். இப்போ அரைச்சி நம்ம முதல்ல கொண்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட பச்சடியை நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ அடுத்ததாக நம்ம வந்து தாளிப்பு சேர்க்க போகிறோம். ஒரு பேனில் இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து எண்ணெய் விட்டுட்டு இதில் கொஞ்சம் ஜீரகம். நம்ம அரைக்கும் போது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து எள்ளு வேர்க்கடலை தான் சேர்த்துருந்தோம், ஜீரகம் நம்ம சேர்க்கல. ஃப்ளேவருக்கு இங்கே தான் சேர்க்குறோம். கூடவே கொஞ்சம் கடுகு. இது மாதிரி நல்லா நமக்கு வந்து கடுகு பொரிய ஆரம்பித்ததுக்கப்புறம் இதில் கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஜஸ்ட் ஒரு காஞ்ச மிளகா, நம்ம ஏற்கனவே காரத்துக்கு எல்லாமே சேர்த்தாச்சு. இல்லை கொஞ்சோண்டு கருவேப்பிலை. நமக்கு வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப வதங்கக்கூடாது, கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு நமக்கு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் இந்த அளவுக்கு நமக்கு வதங்கவுமே நம்ம அரைச்சி கொண்டு வந்த பச்சடியை இங்கே ஆட் பண்ணிக்கலாம்.
நம்ம ஏற்கனவே நல்லா வதக்கின கீரை தாங்கிறதுனால நம்ம ரொம்ப நேரம்லாம் வதக்க வேண்டாம். ஜஸ்ட்டு இதில் போட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம பண்ணிட்டு இருந்த பாலக்கீரை பச்சடி வந்து பார்த்திங்கன்னா இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்ல வந்து ஒரு ஃப்ளேவராக இருக்கும். இதில் வந்து ஏன்னா நம்ம எள்ளு சேர்த்துருக்கோம், வேர்க்கடலை சேர்த்துருக்கோம். ஸோ அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும். ஏன்னா ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா பாலக்கீரை அப்படின்னாலே அயனு, அது கூட வந்து நம்ம வந்து சேர்த்துருந்த எள்ளு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து கால்சியம் நமக்கு, அதுலேயே வந்து அயன் இருக்குது, மெக்னீஷியம் இருக்குது. அதே மாதிரியே வந்து நம்மளோட வேர்க்கடலை நல்ல ப்ரோட்டீன். ஸோ வந்து நமக்கு ஃபைபரஸாக, கீரைனாலே நமக்கு வந்து ஃபைபர் தான். ஸோ எல்லாமே சேர்ந்து பயங்கர நியூட்ரிஷஸாக இருக்கக்கூடிய ஒரு பச்சடி தான் இது. ஸோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம இப்போ சர்வ் பண்ணிடலாம்.